Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா மாணிக்கத்துக்கிட்டே, இங்க பாருங்க, நீங்க பண்ணதை நான் எங்களால் ஏற்றுக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. உங்க பொண்ணை கூட்டிட்டு இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துட்டு, சமந்தி என்ன சமந்தி பேசுறீங்க நீங்க? என்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இங்க பாருங்க சமந்தி, நம்ம பொறுமையா உக்காந்து பேசிக்கலாம் சமந்தி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னதை பேசுறது? நீங்க பண்ண வேலைக்கு நாங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, மாமா என்ன மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க, அவ்வளவுதானா, நான் இந்த வீட்டுக்கு மருமகளெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருடி, இந்த வீட்டுக்கு மருமகன் மட்டும் இன்னொரு தடவை சொல்லிடவே சொல்லிடாத, உன்னை பார்த்தா அவ்வளவு அருவருப்பா இருக்குடி, இவ்வளவு பொய் பிடிச்சவளா இருக்குடி, வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா பொய், எப்படி உன்னால இப்படி எல்லாம் பொய் பேச முடியுது, உனக்கு உடம்பெல்லாம் கூசலியா, எப்படி இப்படி எப்படி எல்லார்கிட்டயும் நின்று இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. நான் மட்டும் இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருந்தேன்னா அப்பவே நாண்டுகிட்டு செத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, கோமதி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்தவும், அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு, அப்பா அவங்க பண்றதுக்கெல்லாம் எப்படிப்பா பேசாம இருக்க முடியும், எப்படிப்பா பேசாம இருக்க முடியும், அவங்க ஆத்திரத்தெல்லாம் இப்படி பேசி தானே கொட்ட முடியும், மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னப்பா பண்றது, நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கப்பா, நம்ம பட்ட வலியையும் அவமானத்தையும் எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொட்டி தீர்த்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மாணிக்கமும் பாக்கியமும் எல்லா தப்பும் நம்ம மேலதான் இருக்கிற மாதிரி இப்ப திரும்ப பாக்குறாங்க. இங்க பாருங்க சம்பந்தி, இந்த மாதிரி என்னோட பொண்ணை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட மீனாக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருங்க, எதுக்காக நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எப்படி கொடுக்காம இருப்போம், நீங்க இப்போ என்னோட பொண்ணை அடாவடியா இந்த வீட்டை விட்டு துரத்துறீங்க, எப்படி கொடுக்காம இருக்க முடியும், கண்டிப்பா கொடுப்போம், நாங்க கொடுத்து எங்களுக்கான நியாயத்தை நாங்க வாங்குவோம், நீங்க போய் கொடுங்க, கொடுத்துட்டு யாரு பக்கம் நியாயம் இருக்குதுன்னு அப்புறம் போலீஸே சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நீங்க இந்த விஷயத்துல மட்டும்தான் பொய் சொல்லியிருக்கீங்களா, இன்னும் நிறைய விஷயத்துல பொய் சொல்லியிருக்கீங்க, அந்த விஷயத்த நீங்க அதாவது நான் வெளியே சொன்னேன்னா கண்டிப்பா உங்களுக்கு அசிங்கம், உங்க வாயாலேயே நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட மயில் இருந்துட்டு, மீனா வேண்டாம் மீனா, மீனா பிளீஸ் மீனா வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லவும், அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, ஏ என்னடி நடக்குதுங்க, இங்க பாருடி மீனா, என்னடி என்னடி இதுக்கு மேலேயும் என்னடி மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, ஆமாமா இன்னொரு விஷயத்தையும் அவங்க மறைச்சிருக்காங்க, அதாவது ஒரு விஷயம் தான் எங்களுக்கு தெரியும், இதுக்கு மேல என்னென்ன விஷயத்தெல்லாம் அவங்க மறைச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியலமா அப்படின்றாங்க. டே கதிர் என்னடா சொல்ற, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குடா, நீங்க சொல்றது என்னால ஏத்துக்கவே முடியலடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, அது என்ன விஷயம்னு அவங்க வாயாலே சொல்லிட சொல்லுங்க. இங்க பாருடி மயிலு, நீ என்ன என்ன தப்பு பண்ணியிருக்க, இன்னும் நீ ஏதாச்சும் பண்ணியிருந்தா இப்பவே சொல்லிடுடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் எதுவும் பண்ணல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அதாவது மீனாக்கும் பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாருங்கக்கா, நானும் பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் இருப்பேன். நீங்க இவ்வளவு பொய் சொல்லியிருக்கீங்களே, உங்களுக்கு உடம்பு கூசலியா? இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் உங்க அதாவது நீங்க என்னென்ன பொய் சொல்லியிருக்கீங்களோ எல்லாத்தையும் சொல்லிடலான்னு கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்களா? ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்லவும் இதை கேட்ட மயில் இருந்துட்டு மீனா ப்ளீஸ் மீனா அமைதியா இரு மீனா அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, இதுக்கு மேலேயும் என்னால அமைதியெல்லாம் இருக்க முடியாது. இந்த வீட்டுல இருக்கிறவங்க மேல உங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்றாங்க. தப்பெல்லாம் உங்க பக்கம் வச்சுக்கிட்டு எப்படி எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீங்க போய் கொடுங்க, நாங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உங்களை 3 பேரையும் நான் ஜெயிலுக்கு போக வைக்கிறேன் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்கவும், இங்க பாருமா பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது நீ எதுக்காக நடுவுல பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க யாரா இருந்தாலும் நியாயத்தை பேசுனா ஏத்துக்கதான் செய்யணும். இங்க பாருங்க பெரியவங்க சின்னவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு பயங்கர கோவம் வந்துரும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க தேவையில்லாம வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, நான் அதை கேட்டுட்டு அமைதியா நின்றுட்டு இருக்கணும் அப்படிதானே அப்படின்றாங்க. இதை கேட்டா கோமதி இருந்துட்டு மீனா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு மீனா, நான் பேசிக்கிறேன். இங்க பாருங்க உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு மேல என்ன பொய் சொல்லியிருக்கீங்க நீங்க? இதுக்கு மேல என்ன பொய் சொல்லியிருந்தாலும் என்ன நடந்திருந்தாலும் எனக்கு பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு போங்க. நீங்க கேஸ் கொடுக்குறீங்களா கொடுத்துக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா என்னோட பையனை விட்டு ஃபர்ஸ்ட் ஒளிஞ்சு போங்க. என் பையன் வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பாக்கியத்துக்கிட்ட கோமதி பயங்கர கோவமா பேசவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, அந்த விஷயம் என்னன்னு நான் சொல்றேன் அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம் இருந்துட்டு இங்க பாரு மீனா, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை நீ தான் கெடுத்தது அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி அபாடமா பழி போடுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜ் இருந்துட்டு அத்தை எனக்கும் தெரியும் அந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம அதாவது கோமதிக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. ஏய் ஆளு ஆளுக்கு என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னடி இவ மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அத்தை, இவங்க வீட்டுல அதாவது 80 பவுன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கௌரவமா சொன்னாங்கல்ல அத்தை அப்படின்றாங்க. ஆமாடி, அந்த விஷயத்துல ஏதாவது பொய் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாத்தா அவங்க பொய் தான் சொல்லியிருக்காங்க. அந்த 80 பவுன் நகையில 7-8 பவுன் தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங். இது எங்களுக்கு எப்ப தெரிஞ்சிச்சு தெரியுமா, ராஜுக்கு தாலி பிரிச்சு கோக்குறப்போ இவங்க அப்பா அம்மாவும் இவங்களும் மேல நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க இருக்கிறது தெரியாம இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத நாங்க கேட்டுட்டோம். போய் கேட்டப்போ என்னென்னமோ சொல்லி குடும்ப சூழ்நிலையால இப்படி எல்லாம் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த விஷயத்த யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட எவ்வளவோ கெஞ்சி காலில் விழாத குதையா கெஞ்சி எங்களை உங்ககிட்ட சொல்ல விடாம பண்ணிட்டாங்க அத்தை. இப்போ இந்த விஷயத்தையும் அவங்க கிட்ட அவங்களே சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவங்க ஒரு ஒரு சுத்தமா குற்ற உணர்ச்சி இல்லாம அப்படியே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு அதாவது எல்லார்கிட்டையும் சொல்லவும் இதை கேட்ட நம்ம சரவணன் சரவணன் இருந்துட்டு, இங்க பாருப்பா மீனா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா மாமா நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு மயில் கிட்ட வராங்க. இங்க பாருடி, இன்னும் என்னென்ன பொய்யெல்லாம் நீ மறைச்சிருக்க, நான் பொறுமையாவே கேட்கிறேன், என்னென்ன பொய்யெல்லாம் மறைச்சிருக்க சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மாமா நான் எந்த பொய்யும் மறைக்கல மாமா, அவ்வளவுதான் மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, இதுக்கு முன்னாடியும் நீ இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருந்த, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிடு, நீயே சொல்லிட்டா உனக்கு நல்லது, அதுவே நான் கண்டுபிடிச்சா உன்னை உயிரோடே வைக்க மாட்டேன், அப்படியே கத்தி எடுத்து வயிற்றுலேயே சொரிக்கிறவன் தெரிஞ்சுக்கோ, உன்னை பார்த்தா அப்படியே கழுத்தை நெரிச்சு சாகடிக்கலாம் போல இருக்குடி அப்படின்னாங்க. மாமா ஏன் மாமா இப்படி எல்லாம் பண்றீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மயில இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டு சொல்லவும், இங்க பாருடி, இந்த நீல கண்ணீரெல்லாம் வடிக்காதடி, உன்னை பார்த்தா எனக்கு பாவமா கூட இல்லடி, அருவருப்பா இருக்கு, அப்படியே செவுத்துல முட்டி அப்படியே தேய்ச்சிடலாம் போல இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, டேய் சரவணா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, இங்க பாருங்க சம்மந்தி, இங்க பாருங்க, உங்களை நாங்க 80 பவுன் நகை போட சொல்லி கேட்டோமா? இல்ல இல்ல, எதுக்கு இந்த வெட்டி வீராப்பு, எதுக்கு இந்த கேவலமான வேலை, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கேவலமா இல்லையா இப்படி ஒரு விஷயத்த பண்றதுக்கு, எதுக்காக இந்த தேவையில்லாத வேலை எல்லாம்? உங்ககிட்ட நாங்க நகை கேட்டோமா, இல்ல படிச்ச பொண்ணு வேணும்னு கேட்டாங்களா, இல்ல வயசு வித்தியாசத்துல நாங்க ஏதாச்சும் உங்ககிட்ட சொன்னோங்களா? எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருந்தாவே எந்த பிரச்சனையுமே இல்லையே. இல்ல கல்யாணம் ஆகத்துக்கு அது ஆன அப்புறமும் இந்த விஷயத்துல எங்க அப்பா அம்மா பொய் சொல்லியிருக்காங்கன்னு நியாயமா இருந்திருந்தா அவ வந்து எங்க கிட்ட சொல்லியிருப்பாளே, அவ எதுவுமே சொல்லாம எல்லா நாளும் போய் அதாவது பேகை தூக்கிட்டு போவாளாம் அவளு, அதாவது நிறைய கதை வந்து சொல்லுவா. அந்த கதையெல்லாம் யோசிச்சு பார்த்தா இப்ப கூட என்னால நம்ப முடியல, அவ்வளவு கேவலமான ஒருத்தி அடி நீ. இங்க பாருடி, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்றுட்டு இருந்த உன்னை தொடப்பக்கட்டையிலே அடிச்சிடுவேன் தெரிஞ்சுக்கோ, இப்ப ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறீங்க சம்மந்தி, திரும்ப திரும்ப நான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பொறுமையா பேசுற வரைக்கும் தான் நான் நல்லவ அப்படின்றாங்க. என்ன பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? கோவப்பட்டு தான் பாருங்களா, உங்க பக்கம் நியாயமே இல்லாதப்போ நீங்க என்னத்தை கோவப்படுவீங்க? இப்படி ஒரு ஃப்ராடு தனத்தை பண்ணிட்டு உங்களால எப்படி இப்படியே அதிகாரமா பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க சம்மந்தி, அதாவது ஒரு கல்யாணத்தை 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரே ஒரு பொய் தானே ஒரு பொய் சொல்லி தானே நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு? இங்க பாருங்க, இனிமே கல்யாணம் பண்ணியாச்சு, இனிமே எதுவும் பண்ண முடியாது, அதனால ஏதாச்சும் என்னோட பொண்ணை மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசாட்சியே இல்லாம பேசவும், இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, உங்க பொண்ணு கூட நான் வாழ்வன் மட்டும் மனசுல அதாவது என்ன மனசுல கூட நினைச்சு கூட பாக்காதுங்க, அது கனவுல கூட நடக்கவே நடக்காது, உன் பொண்ணு கூட நான் சேர்ந்து வாழவே முடியாது, உன் பொண்ணு இந்த வீட்டுல இருந்தானா நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லவும், அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ எதுக்காகடா இந்த வீட்டை விட்டு போனோம், நீ எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், இது உன்னோட வீடு, அவ தாண்டா இந்த வீட்டை விட்டு போகணும், இனிமே அவளுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க திரும்ப திரும்ப இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது இந்த விஷயத்துல ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம்னு உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டோம், எதுக்காக சம்மந்தி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி அதாவது மயிலு வந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்றீங்க, உங்களோட மருமகளை இதுக்கு கூட மன்னிக்க மாட்டீங்களா, ப்ளீஸ் அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி காலில் விழாத குறையா கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருடி, நீ எது எதுக்கெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருப்ப, எப்படியெல்லாம் பண்ணுவ, எப்படி டைப் டைப்பா மாத்திப்பேன்னு சொல்லிட்டு இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சுடி, இனிமே நான் ஏமாற மாட்டேன். இப்படி நீ கேவலமா நடிச்சு எங்க கிட்ட ஏமாத்தினா நாங்க நம்பிடுவோம்னு நினைக்கிறியா? இனிமே நம்ப மாட்டோம்டி, உங்க ஃபேமிலியில என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் இனிமே நம்பவே மாட்டேன்டி. நான் அவ்வளோ பெரிய முட்டாளன்னு நினைச்சிட்டேன்ல, உன்னால சத்தியமா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு, கோமதி எதுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, இங்க பாருங்க உங்க பொண்ணை இந்த வீட்டை விட்டு போக சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு மாணிக்கத்துக்கிட்டயும் பாக்கியத்துக்கிட்டயும் சொல்லவும், இங்க பாருங்க சம்மந்தி, என் பொண்ணு இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, என் பொண்ணு இங்கே தான் இருப்பா, நீங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் சொல்லவும், இதை கேட்ட நம்ம அதாவது கோமதிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, இது என்னோட வீடு, நீங்க என்ன அதிகாரம் பண்றதுக்கு, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, இவங்களை பத்தி இன்னொரு விஷயமும் தெரியும் அத்தை அப்படின்றாங்க. என்ன மீனா சொல்ற நீ, அவங்கள பத்தி விஷயமா தெரியும் தெரியும்னு சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மீனாக்காக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. பாண்டியனும் ஒரு மாதிரி பாக்குறாரு. என்ன மீனா சொல்ற நீ, நீ சொல்றதெல்லாம் உண்மையா மீனா, சத்தியமாவும் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் உண்மையதான் சொல்றேன், இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, அவங்க கல்யாணம் நடந்ததை மறைச்சுதான் இந்த இப்படி ஒரு கல்யாணத்தை நமக்கு பண்ணி வச்சிருக்காங்க அத்தை. அவங்க ஏற்கனவே ஒரு வயசான ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம தலையில அந்த அந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்காததுனால டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த கல்யாணத்தை இப்படி பண்ணிருக்காங்க அத்தை. இது தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்றதுக்காக தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லல அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் ஒரு மாதிரி இடியே விழுந்த மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு, நான் நல்ல ஒரு பொண்ணை பார்த்து வச்சுக்கிறீங்க, என்னோட அண்ணன் வாழ்க்கைய நடுத்தெருவுல நிறுத்திட்டீங்கல்ல, உங்க கௌரவத்துக்காக என்னோட அண்ணன் வாழ்க்கையே போயிடுச்சு, இப்போ கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் அண்ணன் வாழ்க்கையே போச்சு, என் அண்ணன் லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருந்தா இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும், என் அண்ணன் வாழ்க்கையை எதுக்காக நீங்க கெடுத்தீங்க, நீங்க நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்கப்பா, உங்க சந்தோஷத்துக்காக உங்க விருப்பத்துக்காக அண்ணன் இப்படி ஒரு வேலையை பண்ணது அண்ணனை சொல்லணும், அண்ணன் இந்த வேலையெல்லாம் பண்ணுச்சு இல்ல, அண்ணன் மேலதான் தப்பு, இங்க பாருங்கண்ணே, இனிமேலாச்சும் உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, மத்தவங்க கிட்ட விட்டா இப்படிதானே, இங்க பாருங்கண்ணே, உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அது நீங்க தான் முடிவு பண்ணணும், அது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கண்ணே. இப்ப என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க, இன்னொரு கல்யாணம், அதாவது இன்னொரு கல்யாணம் பண்ணவளை, அதுவும் இவ்வளோ பொய் பித்தலாட்டம் இவ்வளோ பண்ணவல்ல நீங்க ஏத்துக்க போறீங்களா, இல்ல நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற வாழ்க்கையை ஏத்துக்க போறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணுங்கண்ணே. இங்க பாருடா, எனக்கு வேற வாழ்க்கையே தேவையில்ல, நான் சன்னாசியா போலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற, நாங்க இருக்கும் போது நீ எதுக்குடா சன்னியாசியா போகணும், நீ அதுக்கெல்லாம் போக தேவையில்லடா, ப்ளீஸ்டா இப்படி எல்லாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட வந்து சாமியா போறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்தேன். ஆனா நீங்க எதுவுமே என்னை பத்தி கண்டுக்காகாம இப்படி ஒரு கல்யாணத்தை எனக்கு பண்ணி வச்சுட்டீங்க. இனிமேவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுல என்னால கஷ்டப்படலாம் முடியாதுமா, அதனால நான் சாமியாரா போலான்னு இருக்கமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டே சரவணா அப்படியெல்லாம் பேசாதடா, நான் உன்னோட வாழ்க்கையை சரி பண்ணி வைக்கிறேன், நீ இப்படியெல்லாம் பேசாதடா, மனசு வெறுத்த போய் இப்படி எல்லாம் பேசாதடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு வராங்க. வந்த உடனே இங்க பாருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் மாமா, நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணாம் எப்படியெல்லாம் இருந்தா பிடிக்குமோ நான் அப்படியெல்லாம் இருக்கேன் மாமா, ப்ளீஸ் மாமா என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்க மாமா, உங்க காலில் கூட விழுற மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது யாரு நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்து மயிலை தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போயிட்டு வெளியே விட்டுறாங்க. இங்க பாருங்க, நீங்க யாருமே இந்த வீட்டுக்குள்ள இனிமே வரவே கூடாது, நீங்க யாரோ நம்ம அதாவது நாங்க யாரோ, இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துட்டீங்களா உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும், அதுக்கப்புறம் எதிர் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே வந்து ஐயோ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக அவங்க வீட்டு மருமகளே அவங்களே அதாவது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்கன்னு தெரியலையே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காந்திமதி ஒரு பக்கம் ரொம்பவே பதட்டத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரு நம்ம பழனி கிட்ட, டே பழனி என்னடா ஆச்சு அந்த வீட்டுல, என்னடா பிரச்சனை, உனக்கு ஏதாச்சும் தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அத்தா, இன்னைக்கு கடை கூட திறக்கல அத்தா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, இன்னைக்கு கடை கூட திறக்காம அப்படி என்ன பிரச்சனைன்னே தெரியல, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, உன் மேல ஏற்கனவே அவங்க ரொம்ப கோவத்துல இருக்காங்கடா, நீ போய் கேட்டனா கண்டிப்பா ரொம்ப கோவம், அதாவது ஏதாச்சும் உன்னதான் கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாச்சும் பேசுவாங்க, நீ அங்கெல்லாம் போகாதடா, நான் போய் கேட்டுட்டு வரேன். ஆத்தா உன் மேலேயும் தான் கோவமா இருக்காங்க, அவங்க கோவமா இருக்காங்கன்றதுக்காக அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியாம என்னால இருக்க முடியாது ஆத்தா, அதனால நான் போய் அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி ஒரு பக்கம் நம்ம கோமதி கிட்ட என்னன்னு கேட்கலான்னு வராங்க. வந்த உடனே மச்சான் என்ன மச்சான் ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு கோமதி, எந்த துரோகிங்களும் எதுக்காக இங்க வந்து பேசணும், இங்க பாரு இங்க பாரு கோமதி, கண்டவங்களும் இங்க வந்து பேசுறதுக்கு இங்கெல்லாம் இடம் இல்லை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பழனிக்கு கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் தன்னோட அக்கா கஷ்டப்படுறத தாங்க முடியாம, இங்க பாருக்கா, உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுக்கா, என்னக்கா பிரச்சனை சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் உன்ன மாதிரி துரோகிங்க நிறைய பேர் இந்த வீட்டுல இருக்கும்போது நாங்க எப்படி நிம்மதியா இருக்கிறது? எல்லாம் நாங்க எங்களை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுது, எங்களை பார்த்தா அவ்வளவு சீக்கிரமா ஏமாந்து போற மாதிரி தெரியுது, அதனாலதான் எங்களை ஏமாத்தி இப்படி எல்லாம் விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி வந்துட்டு அது பழனி வந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நான் ஒரு நாளும் உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சதே இல்லக்கா, ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்கக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, ஓ நீ யாரோ நான் யாரோன்னு அதாவது சொல்லியாச்சு, எதுக்கப்புறமும் எதுக்காக நீ வந்து என்கிட்ட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ, நான் இருக்கிற கஷ்டத்துல நான் உன்கிட்ட வேற நான் பேசிட்டு என் மனசை கஷ்டப்படுத்திக்கணுமா, இங்க பாரு, இங்க இருந்து போயிடு ஒழுங்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் கிட்ட, இங்க பாருப்பா மயிலு, என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா நீ அழுதுகிட்டே வெளியே இருக்க, எதுக்காக உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, என் பொண்ணு குழந்தை பெத்துக்கிறதுக்கு அதாவது அவளுக்கு குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு என் பொண்ணை வீட்டை விட்டு துரத்துறாங்களே, அவங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லையே, இல்லவே இல்லையா, என் பொண்ணு வாழ்க்கையை அழிச்சிட்டாங்களே, இனிமே அதாவது என் பொண்ணு இங்க வரவே கூடாதான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பழனிக்கு, இங்க பாருங்க, கண்டிப்பா என்னோட மச்சான் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கவே மாட்டாரு, நீங்க ஏதாச்சும் பொய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க தம்பி, நீங்களும் அவங்கள மாதிரியே பேசுறீங்களே தம்பி, ஏன் தம்பி எங்களை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா தம்பி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னோட மச்சனை பத்தி எனக்கு தெரியும், அதனால நீங்க ஏதாச்சும் பொய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, நாங்க என்ன பொய் சொல்ல போறோம் சொல்லுங்க, நாங்க எதுக்காக இந்த விஷயத்துல பொய் சொல்லணும், இந்த விஷயத்துல நாங்க பொய் சொல்லணுன்ற அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா உள்ள போறாங்க இல்லையா. உள்ள போன உடனே இங்க பாருங்கடி ராஜி, மீனா, நீங்களும் ஏதாச்சும் உங்க பங்குக்கு ஏதாச்சும் மறைச்சு வச்சிருந்தா சொல்லிடுங்கடி, இப்பவே எல்லாத்தையும் இப்போ எங்க மனசை கல்லாக்கிட்டு நாங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்க தலையில குண்டை தூக்கி போட்டுறாதுங்கடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை, அதாவது எங்களுக்கு கனவுல கூட அப்படியெல்லாம் பண்ணணுன்ற எண்ணமே வராத அத்தை, ஏன் அத்தை அப்படியெல்லாம் பண்றீங்க, அப்படியே ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலையும் உங்ககிட்ட நாங்க நேரா வந்து உங்ககிட்ட தானே நாங்க பேசுவோம், ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டே கேக்குறாங்க. மீனா கேட்ட உடனே, இங்க பாருடி மீனா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லாமலாம் இல்லடி. ஆனா இப்போ இந்த வீட்டுல என்னென்னலாம் நடந்துச்சுன்னு நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த. பார்த்ததுக்கு அப்புறமும் நீ இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, இனிமே நீங்க கவலையே படாதீங்க, உங்களை கஷ்டப்படுத்தாம நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருடி, யாரும் என்ன நல்லா எல்லாம் பாத்துக்க தேவையில்லடி, என்னோட பசங்களை நீங்க கஷ்டப்படுத்தாம பாத்துக்கிட்டாவே போதும்டி. என் பசங்க கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல, எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் பாக்குறதுக்கு. இங்க பாருங்கடி, என்னோட பசங்க ரொம்ப பாவம்டி, அவங்கள நான் ரொம்ப சொகுசா வளர்த்துட்டேன், அவங்கள கஷ்டப்படுத்தாம வளர்த்துக்கிட்டேன். இப்ப அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா உங்க பசங்களை நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது மயில் இருந்துட்டு, மயிலுன்ற பாரு ராஜ இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, அதுதான் அக்கா சொல்றாங்கல்ல அத்தை, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க நேத்து இருந்து சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கூட தெரியல, வாங்க அத்தை சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு, அதாவது யாரு நம்ம அம்மா யாரு நம்ம கோமதி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் இங்க பாருங்க அத்தை, நீங்க எந்த விஷயத்தையும் மனசுல நினைச்சுக்காம நல்லா சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்ப, அதாவது சாப்பாடே இறங்காம கடமைக்குன்னு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணன் கிட்ட போயிட்டு, டே சரவணா, என்ன அப்பாவை மன்னிச்சிடுறா, இப்படி ஒரு வாழ்க்கைய உனக்கு அமைச்சு கொடுத்துட்டேனேடா, என்ன மன்னிச்சிடுறா, நான் இப்படி இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பாக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க என்ன தெரிஞ்சு பண்ணீங்க, தெரியாம தானே பண்ணீங்க, இப்ப ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருடா சரவணா, இனிமே உன்னோட வாழ்க்கையில உனக்கு என்னென்ன தேவைன்னு கேளுடா, உன்னோட சந்தோஷத்துக்கு கண்டிப்பா அப்பா உனக்கு பண்ணி கொடுப்பேன்டா, என்ன மன்னிச்சிடுறா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணன் கிட்ட கேட்கவும், சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க என்கிட்ட இப்படி எல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்கப்பா, ஏன்ப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கப்பா, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்க அவ்வளவு பெரிய தப்பு ஒன்றும் பண்ணல, அவ ஏமாத்திட்டு போனதுக்கு நீங்க என்னப்பா பண்ணுவீங்க, நீங்க எதுவுமே பண்ணலையே, அவ மேலதான்ப்பா எல்லா தப்புமே, அவ இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு போவான்னு நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்கல்ல, நீங்க நினைக்காத ஒரு விஷயத்த அவ பண்ணிட்டு போயிட்டா இப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு, நம்ம சரவணன் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா, என்னால மனசு ஏத்துக்கவே முடியலடா, அவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்குடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க கஷ்டப்படாதீங்கப்பா, இனிமே என்னோட வாழ்க்கையில ஓரளவுக்காவது நிம்மதி இருக்கும், நான் இனிமே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு நான் யோசிச்சு பாக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஒரு மாதிரி மனசு உடஞ்சு போயிட்டு சோபாவில போயிட்டு உக்காந்துடுறாங்க. உக்காந்தவரே
நைட் ஆயும் எழவே மாட்டாரு, எழவே அந்த இடத்த விட்டு எழவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா இந்த இடத்த விட்டு நீங்க எழவே மாட்டீங்க, இப்ப என்ன நடந்து போச்சு? எதுவுமே நடக்கலப்பா, இனிமே நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அவதான் நம்ம வீட்டை விட்டு போயிட்டால, இனிமே நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு சந்தோஷம் மட்டும்தான்ப்பா இருக்கும், நீங்க கவலைப்படாதீங்கப்பா, இந்த அளவுக்கு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு பழனி, அதாவது சரவணன் வந்துட்டு. ஆனா என்னதான் சொல்லியும் என்னதான் பேசியும் நம்ம பாண்டியனோட மனசு ஏத்துக்கவே மாட்டுது. தன்னோட புள்ளையோட வாழ்க்கையை தானே அழைச்சிட்டு அதாவது கெடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருடா சரவணா, நீ லவ் பண்ண பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பில்ல, நான் தான் உன்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பா இங்க பாருங்கப்பா, நீங்க திரும்ப திரும்ப அந்த விஷயத்த பத்தியே பேசாதீங்கப்பா, நடந்து முடிஞ்சு போன விஷயத்த பத்தி நம்ம பேசி எதுவுமே ஆக போறதில்ல, அதனால நீங்க அதை பத்தி பேசாதங்க, விடுங்கப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா சரவணா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா கண்டிப்பா அந்த பொண்ணவே உனக்கு இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்டா. இங்க பாருங்கப்பா, ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கல்யாணம் பண்ணவங்கள எப்படிப்பா இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துப்பாங்க? கண்டிப்பா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்கப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. இங்க பாருடா சரவணா, உன்னோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன் என்னடா சரவணா, அப்பா ப்ளீஸ்ப்பா திரும்ப திரும்ப அதே விஷயத்த பத்தி நீங்க பேசாதீங்கப்பா, பரவாயில்ல என்னோட வாழ்க்கை தானே, பரவாயில்ல விடுங்கப்பா. எப்படிடா சரவணா விடுறது, உன்னோட வாழ்க்கையில நீ எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சிட்டு இருந்த, ஆனா இப்படியும் உன் வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேனேடா சரவணா, என்ன மன்னிச்சிடுறா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அரசி இருந்துட்டு, இங்க பாருங்கன்னு, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, உங்க கஷ்டத்தெல்லாம் நான் உங்க கஷ்டத்தை நாங்க புரிஞ்சுக்காம உங்க மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதாவது உங்க பக்கம் நாங்க எதுவுமே யோசிக்காம அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு அண்ணன், என்ன மன்னிச்சிருங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷ்னலா அரசி ஒரு பக்கமும், அதுக்கப்புறம் நம்ம அதாவது செந்தில இருந்துட்டு, அண்ணன் இங்க பாருங்கண்ணே, உங்களுக்கு இனிமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும், யார் சொல்றதுன்னு நீங்க கேட்கவே கேட்காதீங்க. இங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதுவே பண்ணுங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே, உங்களை கையெடுத்து கூட கும்பிட்றேன். அதாவது உங்க வாழ்க்கையில முடிவு எடுக்கிற விஷயத்த நீங்க யார்கிட்டயுமே விடாதீங்க, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா சரவணா, இங்க பாருடா செந்திலு, நான் இத்தனை வருஷமா அப்பா பேச்சை தானே கேட்டேன், அப்பாவே அதாவது அப்பாக்கு தெரிஞ்ச இதை பண்ணாரு, தெரியாம ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு, நம்ம என்ன பண்ண முடியும், அவரே ஏமாந்து போய் தாண்டா நிக்கிறாரு, அவரே பாவம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, அப்பாவை நான் தப்பு சொல்லல, இப்ப கூட நான் தப்பு சொல்லவே கிடையாது, அப்பா பாவம் தான், நான் இல்லை நல்லா சொல்லல, ஆனா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லா விஷயத்தையும் அதாவது அந்த குடும்பத்தை பத்தி விசாரிச்சிருக்கணுமே தான் நான் இப்ப கூட சொன்னேனே தவிர அப்பா மேல எந்த தப்புமே இல்லைதான், நான் அதை ஒத்துக்கிறேன். அப்பா பண்ணது தப்பா இல்லையான்னு இப்போ நான் அதெல்லாம் பேசுறதுக்காகலாம் வரல. ஆனா உங்களோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு இத்தனை இத்தனை நாளா அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு நீங்க எப்படிண்ணா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா சரவணா, இனிமே உன்னோட வாழ்க்கையில என்னென்ன என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் என்கிட்ட கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கிட்ட கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, நம்ம கடையை திறந்து 2 நாள் ஆச்சுப்பா, அதனால நம்ம போய் கடையை திறக்கலாம் வாங்கப்பா அப்படின்றாங்க. எனக்கு கடை திறக்கிறதுக்கே எனக்கு மனசே இல்லடா, என் பையன் வாழ்க்கையே என்னாலே கெட்டு போச்சுன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா, என்னை மன்னிச்சிடுறா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. இங்க பாருங்கப்பா, திரும்ப திரும்ப நீங்க அதே விஷயத்த பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்கப்பா, பரவாயில்ல விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடா சரவணா, அப்பா தெரியாம பண்ணிட்டேன்டா, என்ன மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சரவணனோட வாழ்க்கையில திரும்ப என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எப்படி சொல்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.